மாதிரி வெள்ள வேஷக்காரன் போய் என்னால இப்ப தேட முடியாது. ஏன் கோவப்படுறீங்க? வாங்க இங்க. ஐயா, நல்ல மனுஷனை கூட ஒரே வினாடியில கெட்டவனாக தெரியுமா?
எது?
இந்த கோபம் தான் சாமி.
கோபம்.
உண்மை ஐயா. கோபத்தால எடுக்கிற முடிவு எந்த முடிவுமே சாத்தியம் அமையாது. நிதானம் பொறுமையா இருந்து யோசனை செய்து எடுக்கிற முடிவு சரித்திரமா கூட மாறும் பெரியவங்க சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா ஐயா, உடம்புல ஏற்படுற எல்லா வியாதிக்கும் மருந்து உண்டு, கோபத்துக்கு அமைதி மட்டும்தான் உண்டு.
அமைதியா இருக்கணும்.
ஆமா ஐயா, கடிவாளம் இல்லாத குதிரையும் மனக்கட்டுப்பாடு இல்லாத மனுஷனும் வாழ்க்கையில முன்னேறதா சரித்திரமே கிடையவே கிடையாது. ஏன் கோவப்படுற சொல்லு பார்ப்போம். எதனால? உன்னை யாருன்னா சீன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா கூட சரி சரி விடுப்பா, ஏன் அடிச்சா கூட சரி, நீ ஏன் பெரிய மனுஷனா இரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பாரு. அதை விட ஒரு தண்டனை உனக்கு வேற எதுவுமே கிடையவே கிடையாது. கோவப்படாத. மனதில் ஏற்பட்ட கோபம் தீர வேண்டும் என்றால் இறைவனால் படைக்கப்பட்ட இயற்கை காட்சிகள் யாரால யாரால யாராலும் கொஞ்சம் கொஞ்சம் தூரமா போய் பார்த்து மனக்கவலை தீருமா?
ஆமா. இயற்கை காட்சிகளை பார்த்த உடனே மனவேதனை தீர்ந்து விட இயற்கை காட்சிகளை பார்த்தும் இந்த பாவிக்கு மனவேதனை.
அவசரப்படாதீங்க. பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆக்க பொறுத்தமானோ ஆற பொறுக்கணும்னு சொல்லுவாங்க.
என்ன? ஆமா.
என்னதான் பசி நமக்கு அதிகமா இருந்தாலும், ஏமா குழந்தை தான் தூங்குற தூங்குற பொறி வாங்கி வந்துக்கிறீங்களா? வாய் திறக்காம சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. ஏன் பேசுறீங்க? அமைதியா இருக்கும். பேசாம சாப்பிடணும். நறுக்கு நறுக்குன்னு வந்தா தண்ணி ஊற்றி சாப்பிடுங்க, சத்தமே வராது. அமைதியா இருக்கும். ஐயா, என்னதான் பசி அதிகமா இருந்தாலும் சாதத்தை வடிச்ச உடனே சூடா சாப்பிடுறது அது ஒரு விதம்.
ஆமா.
மீந்து போன சாதத்தை வீணாக்க கூடாதுன்னு தண்ணி ஊத்தி வச்சிருந்து மறுநாள் காலையில பழுதா சாப்பிடுறது அது ஒரு விதம்.
ஆமா.
என்னதான் பசி அதிகமா இருந்தாலும் ஒலை கொதிக்கும் போது கையை ஊத்தின்னு வையே, நம்மள கை வெந்துடும். பொறுமையா இரு. அந்த வனம் அப்படி, இந்த வனம் இப்படி, அடுத்த வனம்.